அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மங்களங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு உகந்த நாளுன்னு சொல்லலாம். கூடுதல் சிறப்பாக இன்று ஏகாதசி திதியும் இருக்குதுங்க. அதாவது வளர்பிறை ஏகாதசி திதி. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதிக்கு காமதா ஏகாதசி திதி அப்படின்னு பெயருண்டு. இந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பற்றி நேற்று இரவே வந்து ஒரு வீடியோவில் வந்து போட்டுட்டேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க. மேலும் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் எந்த தேதியில நடைபெறுது, எந்த நேரத்துல நடைபெறுது, எந்த நேரத்துல பெண்கள் வந்து தங்களுடைய மாங்கல்ய சரடை மாற்றி கட்டிக்கலாம் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து நேற்றே போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் வந்து பாருங்க. இந்த பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைனாவே கண்டிப்பா பணவரவிற்குண்டான பரிகாரம் நம்ம செய்யும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளா இருக்குது. சுகபோக வாழ்வை தரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளா இருக்குது. கூடுதல் சிறப்பை இன்று பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தாந்திரீக பரிகாரங்களுக்கும் வழிபாடுக்கும் நம்ம ஏற்றக்கூடிய தீபத்திற்குமே அதிக சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் சித்திரை மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. அப்படி இருக்கும்போது இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே சக்தி வாய்ந்தவையாக தான் இருக்கும். பலனும் அதிகப்படியாக தான் கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்துட்டு பணம் நல்லா கை நிறையா வந்துட்டு தான் இருக்குது, ஆனால் வீட்டில் தங்க மாட்டேங்குதே, ஏதாவது ஒரு செலவு வந்துடுது, தண்ணி மாதிரி செலவாகுது, எங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பண வரவு நல்லா அதிகரிக்கணும், செலவுங்கிறது கொஞ்சமாக ஆகணும், வீண் விரயம் ஏற்படவே கூடாது, எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படக்கூடாது, யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க எங்களை ஏமாத்தாம திரும்ப கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுத்துடணும். அந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மேலும் தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. கண்டிப்பா 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு தேவையான பணமும் கிடைக்கும், உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கிறது, ஏகாதசியா இருக்கிறது, அது கூடவே சேர்த்து சித்திரை மாதத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி வந்து 6. 6ங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு எண் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் அவருக்குரிய இந்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால கண்டிப்பா எல்லாரும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா 15 நாட்களுக்குள்ளாடியே உங்களுடைய பிரச்சனைகளானது தீரும். சரி, இது செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர ஓரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரத்தில் செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். என்ன கேட்டிங்கன்னா காலையில் 6 to 7 செய்யலாம். அதை தவற விட்டவங்க 8 to 9 இரவு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா நான் நிறைய பேர்த்த உப்பு தீபம் கூட அந்த நேரத்தில் தான் வந்து ஏற்ற சொல்லுவேன். அதனால் அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லை எங்களால் அந்த மாதிரி டைம்லாம் பார்த்து பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற எல்லா நேரத்தையும் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை உள்ள ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கணவருக்காக மனைவி செய்யலாம், பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் செய்யலாம், எப்படி வேணாலும் வந்துட்டு செய்யலாம். இதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் இன்று ஏகாதசியா இருக்கிறதுனால பெருமாளையும் வழிபாடு செஞ்ச பிறகு இந்த பரிகாரத்தை செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஒருவேளை பீரியட்ஸ்ல நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பூஜை அறைக்கு போகாம ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்யலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமா இந்த வாரம் வெள்ளிக்கிழமை எங்களால் செய்யவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இது செய்யறதுக்கு முன்னாடி கிழக்கு பக்கமா பார்த்து ஒரு இடத்த வந்து தூய்மைப்படுத்தி வச்சுக்கோங்க. நல்லா வந்து கூட்டிட்டு அந்த இடத்துல ஒரு விரிப்பை வந்து விரிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்துட்டு வந்து வச்சுக்கணும். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தான். இந்த வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பை வாங்குறது அப்படிங்கிறதே ஒரு லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். அதனால தான் வெள்ளிக்கிழமை நாள்னா கண்ணை மூடிட்டு போய் கல்லுப்பு முதல்ல வாங்கிட்டு வந்து வச்சிருங்க அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா மகாலட்சுமி தாயாரோட பிறந்த வீட்டு சீதனமா இந்த கல்லுப்பு கருதப்படுறதுனால அதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சோம்னாவே செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். உப்பு வந்து நம்ம வீட்டில் குறையாம சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டை விட்டு போகவே மாட்டாங்க. அதனால வாங்கிட்டு வந்து வைக்கிறத உங்களுடைய முதல் பழக்கமா வந்து வச்சுக்கோங்க. சுக்கிரவார நேரத்துல வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை நாள்ல வாங்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க கடைபிடிச்சிட்டே வாங்க. இப்ப இந்த பரிகாரத்துக்கு கூட இன்னைக்கு நீங்க புதுசா கல்லுப்பு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கல்லுப்பையை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா பூஜை அறையில பரிகாரத்துக்குன்னே தனியா ஒரு பாக்கெட் வந்து இப்ப நான்லாம் அந்த மாதிரி தான் வச்சுக்குவேன். அந்த மாதிரி நீங்க வச்சிருந்தீங்கன்னா அந்த கல்லுப்பு வந்து நீங்க எடுத்துக்கலாம். இல்லைன்னா பிரிக்காத பாக்கெட் இருக்குது அப்படின்னா அந்த பாக்கெட்ல இருக்கிற உப்பை கூட நீங்க எடுத்துக்கலாம். சரி, அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மண், கண்ணாடி, பீங்கான். இந்த 3 நாளான ஏதாவது ஒரு பவுலோ டம்ளரோ வந்துட்டு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த 3 தவிர வேற எதையுமே எடுத்துக்காதீங்க. இந்த 3லையும் தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பவுல் வந்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பீங்கானோ இல்லை மண்ணகலோ கூட எடுத்துக்கலாம். அடுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் சுற்றியும் பூசி விடுறது, உள்ளே பூசி விடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம். நான் எப்போவுமே அந்த மாதிரி பூசி விடுவேன். இன்னைக்கு வந்துட்டு அது மறந்துட்டேன், அதனால உங்களுக்கு எப்படியே காட்டுற பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நீங்கள் இந்த துணி ஒன்று விரித்து வச்சு அது மேலே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம உப்பு கொண்டு ஒரு பரிகாரம் செய்யும்போது நம்ம அது வந்து போடுவோம் இல்லையா, அப்போ கீழே எல்லாம் சிந்தும். இப்போ துணியில அப்படிங்கும்போது நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். தரையில வந்து உப்பு சிந்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி விரிப்பு விரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து இந்த பவுலில் போட்டுக்கோங்க. நீங்கள் நிறைய போட்டாலும் சரி, முக்கால் பங்குக்கு போட்டாலும் சரி, இல்லை ஒரு கைப்பிடி அளவு போட்டிங்கனாலும் சரி, வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போடும்போதே நீங்கள் வந்துட்டு வேண்டிக்கோங்க மகாலட்சுமி தாயாரை, நான் செய்கிற பரிகாரம் வந்து எனக்கு பலன் கொடுக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், பணம் சேரணும், நிரந்தரமாக நீங்கள் எங்கள் வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ கல்லுப்பு போட்டாச்சு இல்லையா. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல 6, 7, 5ன்னு எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், எந்த கணக்கும் கிடையாது. இருந்தாலும் சுக்கிர பகவானுக்கு உரிய எண் 6 அப்படிங்கிறதுனாலையும் இன்னைக்கு தேதியும் நமக்கு அந்த சித்திரை மாதம் 6ங்கிறது ஒத்து போகிறதுனாலையும் நம்ம 6 கிராம்பு எடுத்துக்கிறது சிறப்பு. மற்றபடி நீங்கள் 5, 4ன்னு எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. நான் வந்து 6 வந்து எடுத்துக்கிறேன். கிராம்பு வந்து முழு கிராம்பை எடுத்துக்கோங்க, மேலே மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் ஒவ்வொன்றா வந்து இந்த உப்புல குத்தி வைக்கணும். அதாவது ஒரு செடியை நட்டு வைக்கிற மாதிரி வைக்கணும். ஒவ்வொரு முறை கிராம்பை வைக்கும் போதும் பணவரவு அதிகரிக்கணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லிக்கிட்டே வந்து நீங்கள் வைங்க. இப்போ நடுவில் 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வைக்கணும். 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாணயமாக கருதப்படுறதுனால அதை வந்து வைக்கணும். என்றைக்குமே ஆரம்ப புள்ளி அப்படின்னு பார்க்கும்போது 1 அப்படிங்கிறதான். இந்த 1 தான் நமக்கு 1 கோடியாக மாற்றி தரப்போகுது. அதனால நம்ம 1 ரூபாய் நாணயத்தை இங்கே வைக்கணும். அடுத்து நம்ம வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறுதுண்டு பச்சை கற்பூரம் வந்து வைக்கணும். பச்சை கற்பூரத்தை பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதே இல்லை. அவ்வளவு ஒரு பணவசிய சக்தி கொண்ட பொருள்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரத்தை வந்து சொல்லலாம். இதை நீங்கள் வாங்கி பூஜை அறையில வச்சிங்கனாலே பணவரவு அதிகரிக்கும். பீரோல வச்சிங்கன்னா பீரோல பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அத்தகைய சக்தி வாய்ந்தது, பணவசிய சக்தி கொண்டது இந்த பச்சை கற்பூரம். மேலும் பெருமாளுக்கு உரிய இந்த ஏகாதசி திதி நாள்ல இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம பயன்படுத்தும் போது அளப்பரிய பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருள்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரம். இது இல்லாம எந்த நிவேதனத்தையும் அவர் ஏத்துக்க மாட்டாரு, தீர்த்தத்தையும் ஏத்துக்க மாட்டாரு. இன்றளவும் அவருடைய தாடை பகுதியில சிறிதளவு பச்சை கற்பூரத்தை வந்து தடவி விடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த நறுமணம் அப்படிங்கிறத அவருக்கு பிடிச்சதா வச்சுட்டு இருக்காரு. அதனால நீங்க அதை வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான ஒரே ஒரு ஏலக்காய். இந்த ஏலக்காய் விதைகள் எல்லாம் வெளியில தெரியாத மாதிரி நல்ல ஒரு ஏலக்காயா வந்து நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த நாணயத்தின் மீது வந்து வச்சிருங்க. இப்ப 2 கையிலையும் இந்த பவுலை வச்சுட்டு மகாலட்சுமி தாயார், பெருமாள், சுக்கிர பகவான் எல்லாரையும் வந்து நீங்க மனதார வேண்டிக்கோங்க. வற்றாத செல்வ வளம் பெருகணும், அல்ல அல்ல குறையாத செல்வ வளம் பெருகணும், எங்க வீட்டுல பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், எல்லா பிரச்சனையும் தீரணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இதை நீங்க வீட்டு பூஜை அறைக்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் வீட்டு பூஜை அறையில வைங்க.
இல்லைன்னா பெட்ரூமில் கூட வைக்கலாம். எங்கே வச்சா பத்திரமா இருக்குமோ அங்கே வைங்க. என்ன கேட்டிங்கன்னா பூஜை அறையில் வைக்கலாம், அல்லது தென்மேற்கு மூலை இல்லைன்னா வடகிழக்கு மூலை இங்கே வைக்கலாம். வடகிழக்கு மூலைங்கிறது நார்த் ஈஸ்ட் கார்னர், இது வந்து குபேரருடைய இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கே நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா குபேர ஆதிக்கம் பெற்ற மூலையான சவுத் வெஸ்ட் கார்னர் அங்கே வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். இந்த 3 இடத்துல எங்கேயாவது ஒன்று நீங்கள் வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது எதை கொண்டும் நீங்கள் மூடி வைக்க வேண்டாம். இது ஓப்பனாகவே தான் இருக்கணும். 15 நாள் கழிச்சு என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இதில் இருக்கிற 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்து பணம் வைக்கும் இடத்துல வச்சுக்கோங்க. ஏலக்காய்க்கு பார்த்தீங்கன்னா அந்த வாசமெல்லாம் போயிருக்கும். பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சிருக்கும். கரையாமல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அந்த 1 ரூபாய் நாணயத்தோடவே பர்ஸ்லேயோ பீரோலையோ வச்சுக்கோங்க. கரைஞ்சிருந்தா கரைஞ்சிட்டு போட்டும். இப்போ இந்த கிராம்பு இருக்குது பாருங்க, இந்த கிராம்பு ஆறையும் எடுத்து இது கூட ஒரு சிறு துண்டு கற்பூரத்தை சேர்த்து எரித்து வீட்டில் உள்ள எல்லா மூலை முடுக்களையும் வந்து காட்டுங்க. எல்லா பக்கமும் காட்டுங்க. வீட்டில் இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றலும் வெளியில் ஓடட்டும். எதிர்மறை ஆற்றல் வெளியில் போச்சுன்னாவே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றல் எங்கே இருக்குதோ அங்கே பண வரவு தாண்டவமாடும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நீங்கள் உங்களோட சிங்கில் எந்த ஒரு அழுக்கு பாத்திரமும் இல்லாத சமயத்தில் பைப்பை ஓப்பன் பண்ணி விட்டு அந்த தண்ணியோட ஃபோர்ஸ்லேயே இந்த கல்லுப்பையும் நீங்கள் கொட்டி கரைச்சிடலாம். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் தண்ணீர் பிடிச்சு அதில் அந்த கல்லுப்பு கொட்டி நல்லா கரைச்சிட்டு கால்படாத ஏதாவது ஒரு இடத்துலையோ இல்லை வாஷ் பேசன் சிங்க்லேயோ வந்து நீங்கள் ஊற்றி விடலாம். இந்த 15 நாட்களுக்குள்ளரையே கண்டிப்பாக பண வரவில் நல்ல மாற்றம் வந்து உண்டாயிருக்கும். நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த 15 நாள் கழிச்சு மறுபடியும் இந்த பரிகாரம் செய்யலாமா, எங்களுக்கு இது நல்லா செட் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யலாம். தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.